Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கும். அருமையானவர்களே, யாக்கோபு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் இவ்விதமாக சொல்லுகிறார், விசுவாசமும் கிரியை இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாயிருக்குமே. அருமையானவர்களே, இதை நீங்கள் பொதுவாக இந்த விசுவாசம் என்கிற வார்த்தையை தேவன் நன்மை செய்வதிலும் தேவன் கிரியைகள் நடப்பிப்பதிலும் நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையில் மாத்திரம் அது நடந்துவிடும் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வேதவசனம் சொல்லுகிறது, விசுவாசமும் தன்னில் தானே அது செத்ததா இருப்பதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் கிரியை இல்லாதது. ஒரு காரியத்தை தேவன் செய்வார் என்று நீங்கள் நம்புகிறவர்களாக இருப்பீர்களானால் அந்த காரியத்தை தேவன் உங்களுக்கு நன்மையாக செய்கிறார் என்கிற முன்னேற்பாடான கிரியைகள் உங்களிலும் என்னிலும் தேவை என்று வேதாகமம் விரும்புகிறது. வெறும் வார்த்தையோடு விசுவாசத்தோடு மாத்திரமே நாம் இருந்து விடுவதல்ல, நாம் எதை விசுவாசிக்கிறோமோ அந்த விசுவாசத்திற்கான கிரியையை, செயல்பாட்டை நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்தி தீர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை யுத்தத்திற்கு அனுப்புகிற பொழுது ஆண்டவர் சொன்னார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், உங்களுக்காக நான் யுத்தம் செய்வேன் என்று. ஆகவே அவர்கள் வீட்டில் சும்மா இருந்து விடவில்லை, தங்களுடைய வேலைகளை பார்த்து இருந்து விடவில்லை. எப்பொழுதும் போல தங்களை போர் வீரர்களாக தங்களை பாவித்து தங்களுடைய செயல்பாடுகளோடு கூட அவர்கள் போருக்கு போகிறதை பார்க்கிறோம். போர்க்களத்தில் நிற்பதை நாம் பார்க்கிறோம். நிற்கிற அவர்களுக்காக, அவருடைய பிரயாசத்துக்காக, அவருடைய ஆயத்தத்துக்காக தேவன் கிரியைகளை நடப்பிக்கிறார். சாதாரணமாக பார்க்கிறோம், கோழி தன் குஞ்சுகளை பொரிப்பதற்கு கூட வெறும் முட்டைகளை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா உங்களுக்கு விசுவாசத்தோடு இருந்தீங்கன்னா பொரிச்சிடாதுங்க. 30 நாள் 22 நாள் வரைக்கும் அது அந்த அனலுக்குள்ளாக காத்திருக்க வேண்டும். அந்த கிரியைகள் நடப்பிக்கப்பட வேண்டும். அதற்கு பிறகு 21வது நாள் 22வது நாட்களில் அவை பொரிக்க தொடங்குகிறது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் எனக்கு அதை செய்வார் இதை செய்வார் என்று விசுவாசத்தோடு இருக்கிற நபராக இருந்தால் நீங்கள் எதை தேவன் செய்ய வேண்டும் என்று நம்புகிறீர்களோ அதற்கான கிரியைகளை நீங்கள் நடப்பிக்க தொடங்குங்கள். அந்தந்த செயல்பாடுகளை செய்ய தொடங்குங்கள். ஒரு வீடு வாசல் கட்ட வேண்டும் என்று விரும்புகிறவர்களாக இருக்கிறீர்களா? இல்லை குடும்பத்தில் ஒரு திருமணத்தை நிகழ்த்த வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறீர்களா? அதற்கான செயல்பாடுகளில் இருங்கள். வெறுமனே உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டு கர்த்தர் வீட்டுக்கு மாப்பிள்ளையை கொண்டு வருவார், வீட்டு பொண்ணை கொண்டு வருவார், வீடை கட்டி அழகு பார்ப்பு வைப்பாருங்கிற போலியான வார்த்தைகளில் நீங்கள் கட்டுப்பட வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் உங்களுடைய கிரியைகளை தேவன் பார்க்கிறவர், கனப்படுத்துகிறவர். குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆகவே ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் நம்புகிற விசுவாசிக்கிற காரியங்களுக்கு ஏற்றாறு போல கிரியைகளை நடப்பீங்கள். நிச்சயமாகவே தேவன் உயர்வுக்கு நேராக நடத்துவார், ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துவார். பலவீனப்பட்டவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் நன்றாக ஒரு காரியத்தை நம்புங்கள், விசுவாசிங்கள். விசுவாசிக்கிற பொழுது உங்கள் பலவீனம் போகும்படி உங்களை நீங்கள் பலப்படுத்துங்கள். எதை எதை சாப்பிடணும், என்னென்ன ஆக்ஷன் பண்ணணும், நடக்கணுமா, எழுந்திருக்கணுமா, கொஞ்சம் கொஞ்சம் நடந்து பார்க்கணுமா, ஆகிய முயற்சிகளை நீங்கள் செய்கிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் விசுவாசம் பலிக்கும். தேவன் தாமே உங்கள் விசுவாசத்தை கனம் பண்ணுகிறவர். நீங்கள் வெறும் விசுவாசம் என்கிற பெயரில் அலட்சியமாக இருந்து விடாதபடி அதற்கான கிரியைகளை செய்யுங்கள். குஷ்டரோகிகளை சுஸ்தமாக்குகிற பொழுது தேவன் சொல்கிறார், நீங்கள் போய் கழுவுங்கள் என்று. அருமையானவர்களே, ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாகமானை சொல்லுகிற பொழுது எழுதறி மூழ்கி எழுந்தறி என்கிறார். அப்போ கிரியை மிக அவசியமானது. உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்துக்கான கிரியை இருக்கின்ற பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறதை அடைய முடியும். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.